Praise the Lord. Hallelujah. இந்த இந்த மாதத்தின் நான்காவது வாரத்தில கர்த்தருடைய திருச்சபைக்கு வந்திருக்க உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நாளில தேவன் நம்மளோடு என்ன பேச சித்தமா இருக்கிறார்? ஒவ்வொரு வாரமும் நமக்குள்ள இருக்கிற ஒரு தாகம். யாரெல்லாம் அதிகாலையில் எழுந்து கர்த்தர் இந்த நாள்ல என்னோட பேசணும்னு ஞாயிற்றுக்கிழமை ஜெபிச்சுட்டு வரீங்க? ஜெபிச்சுட்டு வரீங்க. ஹல்லேலூயா. நானும் ஜெபிப்பேன். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து கர்த்தர் என்னோடு பேசணும்னு ஜெபிப்பேன். ஆ, ஆனாலும் மெயினா சண்டே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கர்த்தாவே இந்த நாளில் எனக்கு தேவையான வார்த்தைகளை கொடுத்து நீங்க தேற்றுங்கன்னு சொல்லி அவருடைய சமூகத்தில் அமர்ந்து கண்டிப்பா ஜெபிக்கணும். சரிங்களா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் எடுத்து அந்த வார்த்தைக்காக ஜெபிச்சுட்டு தான் நம்ம திருச்சபைக்குள்ளேயே சண்டேல வரணும். சரிங்களா? ஹல்லேலூயா. இந்த நாளில் தேவன் உங்களோடு என்ன பேச சித்தமா இருக்கிறார்னா, கர்த்தர் வந்து என் பிள்ளைகளாகிய நீங்கள் ஞானத்துல வந்து குறைவுள்ளவங்களா இருக்கவே கூடாது. என்கிட்ட வந்து என் பிள்ளைகள் ஞானத்தை கேட்கணும் அப்படின்னு அவர் விரும்புறார். ஞானம்னா என்ன அப்படின்னா ஒரு பெரிய இது கிடையாது. ஞானம்னா அறிவு. அறிவா உங்களுக்குலாம் அறிவு இருக்கான்னு உங்களை பார்த்து சிலர் கேள்வி கேட்பாங்க. ஏன் கேட்பாங்க அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம ஏதோ ஒரு தவறு பண்ணியிருப்போம், தப்பா பேசியிருப்போம், அதனாலதான் வந்து உங்களுக்கு அறிவு இருக்கா அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் நம்மளை நோக்கி வரும். அந்த வார்த்தைகள் உலக ஜனங்களுக்கு அது சாதாரணமா இருக்கலாம். ஆனா கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு அது மிகவும் ஒரு பாரமான வார்த்தை. அது அந்த வார்த்தை உங்களுக்கு லெகுவா இருக்கலாம், ஈஸியா இருக்கலாம். உங்களை பார்த்து யாராச்சும் முட்டாள் மாதிரி நடந்துக்கிற, புத்தி இல்லாம நடந்துக்கிற, அறிவு இல்லாம நடந்துக்கிறேன்னு உங்களை பார்த்து ஒருத்தர் சொன்னாங்கன்னா அது உங்களுக்கு வேணா, அது எப்படின்னா உங்களுக்கு அது சாதாரணம் போல தோணும். ஆனா நம்மள நம்மளை உருவாக்கின தேவன், நம்ம தாயின் கருவில் உருவான நாள் முதலா நம்மளை தெரிந்து கொண்ட தேவன், நம்மளை பிள்ளையாய் இந்த இடத்துல அமர பண்ணி இருக்கிற தேவன் அதை பார்த்து வருத்தப்படுவார். ஹல்லேலூயா. ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகள் ஞானத்துல குறைவுள்ளவங்களா இருக்கவே கூடாது. எந்த இடத்திலும் அறிவு, அதான் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அறிவு கட்டத்தனமா நடந்துகிட்டாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த வார்த்தையை நம்மளை பார்த்து யாரும் சொல்லக்கூடாது. அதுக்கு நம்ம எப்படி பேசணும், எந்த இடத்துல எப்படி நம்ம அதை கையாளணும், அந்த ஒரு ஞானத்தை குறித்து தான் இன்னைக்கு சில முக்கியமான ஒரு வசனங்களையும் வார்த்தைகளையும் இந்த இடத்துல உங்களோடு தேவன் என் மூலியமாய் உங்களோடு பேச விரும்புகிறார். ஹல்லேலூயா. நிறைய பேர் இன்றைக்கு நிறைய பேரு ஞானம் இல்லாததுனால தாங்க கஷ்டப்படுறோம். ஞானம் இல்லாததுனால தான் கஷ்டப்படுறோம். ஐயோ, நான் ஞானமா நடந்திருந்தா எனக்கு இந்த பிரச்சனை இல்லையே, நான் இவ்வளவு பணத்தை இழந்திருக்க மாட்டேனே, என் பிள்ளைகளை இழந்திருக்க மாட்டேனே, என் குடும்பத்தை இழந்திருக்க மாட்டேனே, என் இடத்தை இழந்திருக்க மாட்டேனே. ஏன் யோசிக்கிறாங்கன்னா, நான் ஞானம் இல்லாம நடந்துகிட்டேன், அறிவு இல்லாம நடந்துகிட்டேன், எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கும் பொழுதும் நான் ஞானமா யோசிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவதற்கு காரணமே அந்த இடத்துல அவங்க ஞானமா யோசிக்காதது, அதாவது அறிவோடு யோசிக்காதது தான் காரணம். ஹல்லேலூயா. அதனால் ஞானம் இல்லாத நிறைய பேர் வாழ்க்கையில தோல்வியை சந்திக்கிறாங்க. ஹல்லேலூயா. நிறைய பேர் தோல்வியை சந்திக்கிறதுக்கு காரணம் அவங்களுக்கு புத்தி வந்து சரியா அந்த பயன்படுத்த தெரியாத, அந்த ஞானத்தை சரியா பயன்படுத்த தெரியாதனாலதான் அவங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் அவங்க சந்திக்கிறாங்க. ஹல்லேலூயா.
ஆண்டவர் வேதத்துல சொல்லும் போது கூட பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, ஞானத்தை சம்பாதி. என்னத்தை நீ சம்பாதிச்சாலும் சரி, நீ வந்து எவ்வளவு பெரிய கோடி கோடியா சம்பாதிச்சாலும், பெரிய ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலையில இருக்கிறேன், நான் பெரிய கம்பெனில வேலையில இருக்கிறேன், எனக்கு இவ்வளவு வீடு இருக்கு, இவ்வளவு சொத்து சுகங்கள் இருக்கு, என்னை சுற்றிலும் இத்தனை உறவுகள் இருக்கிறாங்க, இது எல்லாவற்றையும் காட்டிலும் என்னத்தை சம்பாதித்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகள் ஞானத்தை சம்பாதிக்கணும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் என்னத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் சரி, ஞானத்தை சம்பாதி, புத்தியை சம்பாதித்துக்கொள் என்று ஆண்டவர் வேதத்துல சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்பொழுது ஞானம் என்ற ஒன்றை தாங்க இயேசு வந்து முக்கியத்துவப்படுத்துறாரு. ஹல்லேலூயா. ஞானம் என்ற ஒரே விஷயத்தை தான் கர்த்தர் வந்து என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் முக்கியத்துவமா கொடுக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு இந்த நேரத்துல. ஹல்லேலூயா. இந்த இந்த ஞானத்தை பத்தி ஒரு மூணு, மூணு, ஒரு மூன்று ஞானத்தை குறித்து இந்த நாள்ல நம்ம பார்க்கலாம். நமக்கு ரொம்ப நேரம் கம்மியா இருக்கு, ரொம்ப பெருசா எடுத்துட்டு போக முடியாது. சிம்பிளா நான் சொல்லி முடிக்கிறேன். ஒரு மூன்றே மூன்று ஞானத்தை குறித்து நம்ம பேசலாம், சரிங்களா? ஹல்லேலூயா. நம்ம தியானிக்கலாம். ஞானம் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல ஐஸ்வர்யமும் கனமும் இருக்கும். கர்த்தர் உங்க, உங்களை வந்து திருவுளம் பற்றுவார். எந்த இடத்துல ஞானம் இருக்கோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பா ஐஸ்வர்யம் இருக்கும். ஞானமே இல்லாம முட்டாள்தனமா நடந்துக்கிறாங்க பாத்தீங்களா, புத்தி இல்லாம நடந்துக்கிறாங்க, நடந்துப்பாங்க, செலவழிச்சு போய் போட்டுருவாங்க. அதை வந்து எப்படி நமக்குள்ள குடு-, கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்களை இழந்து போறதுக்கு காரணமே ஞானம் இல்லாத கையாளுகிறதுனாலதான். ஆண்டவர் நமக்கு நிறைய ஐஸ்வர்யங்களை கொடுத்திருப்பார். நிறைய பேருக்கு காசெல்லாம் நிறைய பணத்தெல்லாம் கொடுத்திருப்பார். அதை வந்து எப்படி சரியா செலவழிக்கணும், அதை எந்த வகையில செலவழிக்கணும், எப்படி செலவழிக்கணும்னு தெரியாம தான் நிறைய பேரு கடன்கள்ல மா-, ஆண்டவர் கொடுத்த ஐஸ்வர்யங்கள் முற்றிலும் இழந்து கடனாளிகளா மாறுவதற்கு காரணமே ஞானமாய் நான் அவங்க நடந்துக்காததுதான். அதுதான் சொல்றாங்க, ஞான எந்த இடத்துல ஞானம் இருக்குதோ அந்த இடத்துல ஐஸ்வர்யமும் கனமும் கண்டிப்பா இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு மூன்று காரியம். முதலாவது ஒரு ம், காரியம் நம்ம ஞானத்தை குறித்து முதலாவது நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பதில் சொல்ல கற்றுக் கொடுங்க. ஏசப்பா எனக்கு எந்த இடத்துல எப்படி பதில் சொல்லணும் அப்படிங்கறத எனக்கு கத்துக் கொடுங்க அப்படின்றது தான் இந்த முதலாவது ஞானத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நிறைய இடத்துல பதிலுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஒருத்தவங்க உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, அந்த இடத்துல நீங்க சரியா பதில் சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், அது எந்த இடமா இருக்கட்டும், நீங்க வேலை செய்யற இட, நீங்க வேலை செய்யற இடமா இருக்கட்டும், நீங்க பிசினஸ் பண்ற இடமா இருக்கட்டும், இல்ல நீங்க வந்து உங்க ஊழியத்துல உங்கள் விசுவாசிகள் இருக்காங்க பாத்தீங்களா. உம், நம்ம வே-, நிறைய பாஸ்டர்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை, பாஸ்டர்மார்கள் அவங்க மனைவிமார்களுக்கு நான் சொல்லக்கூடிய வார்த்தையா கூட இந்த இடத்துல நம்ம கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கூட நம்ம எடுத்துக்கலாம். விசுவாசிகள்கிட்ட அவங்க ஒரு பதில், அவங்க ஒண்ணு கேட்பாங்க, இல்ல அவங்க ஒரு சின்ன தவறு செய்வாங்க, அவங்க அதுக்கு பதில் கேட்பாங்க, இல்ல அவங்க ஒரு ஆலோசனை கேட்பாங்க. அந்த இடத்துல ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா ரொம்ப மூர்க்கமான ஒரு பதில், கோபமான ஒரு பதில் ஒரு பாஸ்டர் இடத்துல இருந்து தன்னுடைய விசுவாசிகளுக்கு வரும்போது அவங்க மனசு அந்த இடத்துல பாதிக்கப்படும். அப்ப அவங்க அந்த சபையை விட்டு வெளியில கூட போயிடுவாங்க, மற்ற சபைகளுக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அதனால தேவனுடைய பிள்ளைகளாய் ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களுக்கு கர்த்தர் சொல்றாரு, உங்களை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் இடத்துல அவங்க கேட்கிறதற்கு நீங்க ஞானமாய் பதில் சொல்கிறவராய் இருக்கணும். அதை விட்டு மூர்க்கத்தோடு நீங்க பதில் சொல்லி அவங்கள அசட்டை பண்ற அந்த ஜனத்தை நீங்க அசட்டை பண்ணீங்கன்னா அந்த இடத்துல உங்களுடைய ஊழியம் கெட்டு போகும். அந்த ஊ-, அந்த ஜனம் ஒண்ணு வேற சபைக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த ஜனம் வந்து அந்த, அந்த ஆத்துமா வந்து அந்த கர்த்தருடைய வார்த்தை அந்த வே எதுவுமே வேண்டாம், நம்ம எனக்கு சபைக்கு போகணும் அப்படின்னு பின்மாற்றத்திற்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க வந்து பாஸ்டர்மார்கள், ஊழியம் செய்கிறவர்கள் நீங்க எடுத்து நினைக்கிறீங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஞானம் ரொம்ப தேவை. உ-, உங்களுக்கு நீங்க ஊழியம் நடத்துறீங்கன்னா ஊழியத்துல ஒவ்வொருவரையும் நீங்க கையாளக்கூடிய ஞானம் உங்களுக்கு மிகவும் முக்கியம். ஹல்லேலூயா. அதுதாங்க பதில். பதில் தாங்க மிகப்பெரிய விஷயம். இந்த இடத்துல பதில் சொல்ல தெரியலன்னா நீங்க எவ்வளவு பெரிய நல்லவங்களா இருந்தாலும் உங்க பிசினஸ், உங்க ஆபீஸ்ல நீங்க வேலை செய்யற இடமா இருக்கட்டும், இல்ல நீங்க என்ன பண்றவங்களா இருக்கட்டும்ங்க, நீங்க ஒரு இடத்துல உங்களுக்கு ஒருத்தங்க கேள்வி கேட்கிறாங்களோ இல்ல உங்கள்ட்ட வந்து பேசும்போது அதுக்கு சரியான பதிலை நீங்க சொல்லுனா நீங்க உங்க மனசுல எந்த இன்டென்ஷனும் இருக்காது, தப்பான எண்ணமே இருக்காது. அவங்கள பத்தின ஒரு தப்பான எண்ணமோ இல்ல அந்த, அந்த அவங்க கேட்கிற அந்த கருத்துக்கு த-, ச-, தவறான ஒரு நோக்கமோ உங்களுக்குள்ள இருக்காது. ஆனா நீங்க பதில் சொல்லுவீங்க பாத்தீங்களா, ஆ சரி இப்படி பண்ணிக்கலாம்னு ஒரு பதில சொல்லுவீங்க பாருங்க. அந்த பதில் வந்து நீங்க சரியா ஞானமா சொல்லலைன்னா அந்த இடத்துல நீங்க கெட்டவங்களா தான் பாவிக்கப்படுவீங்க. நீங்க நல்லவங்களாவே இருந்தாலும் கெட்டவங்களா தான் பாவிக்கப்படுவீங்க. ஹல்லேலூயா. அதனால வந்து எந்த இடத்துலயுமே ஞானத்தோடு பதில் சொல்லணும். அது எனக்கு கற்றுக் கொடுங்க ஏசப்பா அப்படின்னு தான் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இந்த இப்போ வந்து நம்ம வேதத்துக்கு நேரா போகலாம். அதுல வந்து ஒரு ஸ்திரீ, வேதத்துல இருக்கிற ஒரு ஸ்திரீயை பத்தி நம்ம பா-, தியானிக்கலாம். அந்த ஸ்திரீ வந்து கர்த்தரிடத்துல எவ்வளவு ஞானமா அவங்க பதில் சொல்லி அவங்க கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கிட்டாங்கிறத நம்ம நேரா பார்க்கலாம். வேதத்துல மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழு இருபத்தி எட்டு. மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழு இருபத்தி எட்டு எடுத்துக்கலாம்.
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையின் கீழ் இருக்கும் நாய்க்குட்டிகள்
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையின் கீழ் இருக்கும் நாய்க்குட்டிகள்
பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்றாள்.
பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கையை தின்னுமே என்றாள். இது என்னன்னு பாக்குறீங்களா? ஹல்லேலூயா. ஒரு வேதத்துல ஒரு ஸ்திரீ, ஒரு மகள், அவங்க குழந்தை, அவங்க, அவங்க பொண்ணுக்கு, அந்த மகளோட பொண்ணுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா ஒரு பிசாசு பிடிச்சிருக்கு அந்த மகளோட பெண்ணுக்கு. அதனால பிசாசு பிடித்ததுனால அந்த மகளுடைய பெண், அந்த குழந்தை வந்து ரொம்ப பலவீனமா பிசாசு பிடிச்சு போய் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம இருக்கு. அதனால ஆண்டவரை அவங்க பாக்குறதுக்காக அந்த அந்த மகள் வந்து அந்த ஸ்திரீயானவள் கர்த்தரை பாக்குறதுக்கு அவங்க வராங்க. அப்ப வந்து ஆண்டவருடைய பாதத்துல விழுந்து அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, ஆண்டவரே என் மகள் ரொம்ப பிசாசுனால பலவீனப்பட்டு போய் படுத்த படுக்கையா இருக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்க சுகத்தை கொடுக்கணும்னு சொல்லி தான் அவங்க அங்க கேட்க வராங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அடுத்த வசனம் படிங்க.
அப்பொழுது அவர், நீ சொன்ன அந்த வார்த்தை நிமித்தம் போகலாம்,
அப்பொழுது அவர், நீ சொன்ன அந்த வார்த்தையை நிமித்தம் போகலாம்,
பிசாசு உன் மகளை விட்டு நீங்கி போயிற்று.
பிசாசு உன் மகளை விட்டு நீங்கி போயிற்று. ஹல்லேலூயா. அதற்கு முன்பா வந்து பிள்ளைகள் தின்னும் அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடலாமா என்று இருக்கும்ல, அந்த வசனத்தை படிங்க பார்க்கலாம். மார்க்கு.
இருபத்தி ஏழாவது. இயேசு அவளை நோக்கி, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும்,
ஆ, இயேசு அவரை நோக்கி, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து
பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார்.
நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அவங்க என்ன கேட்க வந்தாங்க? என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, பிசாசு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு சரி பண்ணுங்க ஏசப்பான்னு தான் அவங்க வந்து, ஆ, ஏசப்பாட்ட கேட்க வந்தாங்க. ஆனா அந்த மகள் கேட்க வர்றதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு? பிள்ளைகள் என் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய செயலே நிறைய இருக்கு, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அப்பத்தை நான் உனக்கு, அதாவது நாய்க்குட்டிக்கு போடலாமான்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். அந்த இடத்துல நீங்க தெளிவா பொதுவா வாசிக்கும் போது அந்த வார்த்தை ரொம்ப கடினமான வார்த்தையா தான் அந்த இடத்துல பார்க்கிறேன். ஹல்லேலூயா. நம்ம அதாவது அந்த அம்மா என்னன்னா, என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையே, எனக்கு என் பிள்ளையை காப்பாத்தி கொடுங்க ஆண்டவரேன்னு தான் அவங்க வந்தாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? கடினமான ஒரு வார்த்தை, பிள்ளைகளுடைய ஆ, அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடலாமான்னு அந்த மகளை பார்த்து ஆண்டவர் கேட்டார். அந்த இடத்துல நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம்? ஆண்டவரே என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, உங்ககிட்ட சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்க தானே வந்தோம், அதுக்கு ஏன் ஆண்டவர் என்னை வந்து நாய்க்குட்டிக்கு சமமா ஆக்குறீங்க அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? ஆனா அந்த மகள் என்ன சொன்னாங்கன்னு பாருங்க, ரொம்ப, அ, புத்தியாய் ஞானமாய் ஆண்டவர் என்ன சொ-, அந்த பெண் மகள் என்ன சொன்னாங்கன்னு பாருங்க.
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையின் கீழ் இருக்கும் நாய்க்குட்டிகள்
அதற்கு அவர், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையின் கீழ் இருக்கும் நாய்க்குட்டிகள்
பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்றார்.
பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கையை தின்னுமே என்றால். பாத்தீங்களா, அவங்க என்ன சொல்றாரு ஏசப்பா என்ன சொல்றாருன்னா, அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய, ஆ, ஆசீர்வாதத்தை உனக்கு நாய் நாய்க்குட்டி உனக்கு போடலாமான்னு ஆண்டவர் அங்க கேட்டதா தான் அந்த வசனம் சொல்லுது. அதுக்கு அவங்க நம்மளா இருந்தா கோவப்பட்டிருப்போம். அதுக்கு அந்த பெண் என்ன சொல்றாங்க, அந்த ஸ்திரீ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆ மெய்தான் ஆண்டவரே, ம், பிள்ளைகள் மேசையின் மேல் உணவு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கீழே சிந்தும் இல்லையா, அந்த சிந்துற துணிக்கையை நாய் தின்னும்ல, அது போல எனக்கும் பிள்ளை உங்க பிள்ளைகளோட ஆசீர்வாதங்களை எனக்கும் கொஞ்சமா கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு அந்த இடத்துல அவங்க ஞானமாய் பதில் சொல்றாங்க. ஹல்லேலூயா. அப்பொழுது ஆண்டவருடைய மனம், அந்த, அந்த இயேசு நம்மளோட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மனம் லேசாகி லகுவாகி அவர் சொல்றாரு, நீ போ, உன் மகள் பிசாசின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டாள் அப்படின்னு சொல்லி அனுப்புறார். ஹல்லேலூயா. இந்த இடத்துல அந்த ஸ்திரீக்கு இருந்த ஞானம் தாங்க நமக்கு வேணும். ஹல்லேலூயா. அந்த ஸ்திரீக்கு இருந்த ஞானம் தான் நமக்கு வேணும். அப்பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில எல்லா இடத்திலையுமே நம்மளால தலை தூக்கி நிற்க முடியும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க பிசினஸ்ல இப்போ நீங்க ஆபீஸ்ல இப்போ ஆபீஸ்ல நீங்க வேலை செய்றீங்க, இல்ல உங்க பிசினஸ்ல இப்போ நிறைய பாருங்க ஹோட்டல்ஸ் எல்லாம் நம்ம போய் சாப்பிடுவோம். அப்ப நம்ம ஏதாவது சில பொருள் வேகல, இல்ல சரியா இல்ல, உப்பு இல்ல நம்ம கேட்கும் பொழுது அங்க வந்து ஏ-, ஒரு சில ஹோட்டல்ல எப்படி பண்றாங்க, ஆனா ஒரு சில இடங்கள்ல இப்ப நாங்களும் ஹோட்டல் நடத்தணும். அப்போ வந்து ஏதாவது ஒரு சரியில்லை அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வரும்போது எங்க, எங்க என் கணவர் என்ன பண்ணுவாருன்னா ரொம்ப தாழ்மையா, அவர் அந்த அளவுக்கு நான் தாழ்மையா பார்த்ததில்ல, ரொம்ப தாழ்மையா நெஞ்சில கை வச்சுட்டு, சாரி சார், இனிமே இந்த மிஸ்டேக் வராது, நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நாங்க கண்டிப்பா நல்லா பண்ணி தரோம், இந்த மிஸ்டேக் வராது, இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருக்கீங்க, சாரி சார், மன்னி-, மன்னிச்சிருங்க அப்படின்னு ரொம்ப தாழ்மையா சொல்லுவாரு. இப்ப கூட நாங்க சில பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதுல கூடமே உங்க ப்ராடக்ட்ல கொஞ்சம் உப்பு சேர்த்து இருக்குங்க, கொஞ்சம் சரியா வரலங்க அப்படின்ற போது அவர் ரொம்ப தாழ்மையா சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, சாரி சார், நீங்க உப்பு அதிகமா இருக்குங்களா, அது அந்த ஓகே நாங்க இனிமே உப்பு கம்மி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாரு. இதே உப்புங்கும் போது அந்த ப்ராடக்டே உப்பு, ஏன்னா நாங்க வந்து அப்பளம் பிசினஸ் பண்றோம், அப்போ வந்து அது, அது அப்பளம்னாவே உப்பு தான். அப்போ வந்து அது அப்பளம்னாவே உப்பு தான் சார், அது அப்படிதான் சார் இருக்கும், வெறும் வாயில சாப்பிடக்கூடாது, சாப்பாடோட தான் சார் சாப்பிடணும் அப்படின்னு அந்த இடத்துல நாம வந்து கொஞ்சம் மேட்டிமையா நம்ம பேசணும் அப்படின்னா நெக்ஸ்ட் அவங்க நம்ம ஆர்டரை கேன்சல் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? ஹல்லேலூயா. சோ அந்த இடத்துல நம்ம பிசினஸ்லயா இருக்கட்டும், நீங்க வேலை செய்யற ஸ்தலமா இருக்கட்டும், நீங்க படிக்கிற இடமா இருக்கட்டும், உங்க நண்பர்கள் உறவுகள் மத்தியிலயா இருக்கட்டும், உங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள எதுவா இருக்கட்டும்ங்க, ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நீங்க அந்த ஞானமாய் பதில் சொல்லணும், ஞானமாய் பேசணும். அப்பொழுதுதான் அந்த இடத்துல உங்களுக்கு ஆசீர்வாதமும் கனமும் உண்டாகும். ஹல்லேலூயா. ஞானம் இல்லாம நீங்க நடந்துக்கிட்டீங்க, புத்தி இல்லாம நீங்க நடந்துக்கிட்டீங்க, அந்த இடத்துல நீங்க பிரச்சனைகளையும் போராட்டத்தையும் தான் நீங்க சந்திக்கணும். ஹல்லேலூயா. அப்போ வந்து எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஞானம் நமக்கு வேணும். பதில் சொல்ல கத்துக்கணும். ஹல்லேலூயா. கத்துக்கிறது நம்மளால முடியாது, தேவனிடத்துல பதில் சொல்ல கற்றுக் கொடுங்க ஏசப்பா அப்படின்னு அவரிடத்துல நம்ம கேட்கும்போது கர்த்தர் அதுக்கான ஞானத்தை நமக்கு தருவார். ஹல்லேலூயா. அதுலயே ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு, ஒரு ஆபீஸ்ல இப்போ நிறைய பேர் இங்க பிரைவேட் கம்பெனில கவர்மெண்ட் ஸ்டாஃபா நிறைய பேர் இருப்பாங்க. அந்த இடத்துல, அஹ், என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு இருபது வருஷமா ஒரு, ஒரு ஸ்ட-, ஒரு ஆபீஸ்ல நீங்க வேலை செய்யறாரு, ஒரு மனிதர் வந்து வேலை செய்யறாரு. அவங்க முதலாளிக்கு அவர் மேல ரொம்ப பிரியம். ஒரு மூணு மணிக்கு ஒரு பெரிய ஒரு மீட்டிங்க்கு போகணும், ஏஞ்சி வாங்க, எழும்பி கிளம்பி வந்துருங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், முதலாளிக்கு ரொம்ப பிடிச்ச மனுஷன். அப்ப என்ன ஆச்சுன்னா, ஒரு ந-, நைட்ல போய் ரொம்ப நல்லா தூங்கிட்டாரு. மூணு மணிக்கு போக வேண்டிய இடத்துக்கு மணி ஆறு மணிக்கு ஏந்திரிச்சு கிளம்பி வர்றாரு. அப்ப முதலாளி கேக்குறாரு, கேக்குறாராம், ஏன் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொன்ன, ஆ, இப்ப நம்மளா இருந்தா என்னங்க சொல்லுவோம், சாரி ஐயா தெரியல ஐயா, நான் நைட் லேட்டா படுத்தேன், அதனால அலாரம் அடிச்சதே தெரியல, நான் தூங்கிட்டேன் அப்படி நம்மளா இருந்தா சாரி இனிமே இந்த மாதிரி ஒரு தவறு நடக்கவே நடக்காது, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி நம்ம கேட்போம். இல்ல ஞானம் உள்ளவர்கள் அப்படி கேட்பாங்க, நம்மள ஞானம் உள்ளவர்கள் அப்படி சொல்லுவாங்க. ஞானம் இல்லாத அந்த மனிதர் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் நைட்டு போய் லேட்டா படுத்து நான் நல்லா தூங்கிட்டேன், அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்கன்னு அந்த ஒரு வார்த்தை. இருபது வருஷமா அவர் மேல நல்ல எண்ணம் வச்சிருந்த அந்த முதலாளிக்கு அந்த ஒரே நிமிடத்துல எவ்வளவு திமிரான பதில். மூணு மணிக்கு போயிருந்தா அந்த மீட்டிங் அட்டன் பண்ணியிருந்தா இவ்வளவு ஒரு பிஸ்-, பெரிய பிசினஸ் நமக்கு கிடைச்சிருக்கும். இவனுக்கு இருபது வருஷமா நம்ம இடத்துல வேலை செய்யறான், இவனுக்கு அவன் பிள்ளைகளை படிக்க வைக்கலாம், அவனுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்து லோன் கொடுத்து அவனுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கலாம், இப்படியெல்லாம் நம்ம நினைச்சோமே. பட் இவனுடைய பதில் வந்து அந்த நேரத்துல அவருக்கு பிடிக்காம போயிடுச்சு. அதனால அவனை எப்ப வேலையிலிருந்து எடுக்கலாம், இவன் எப்படிப்பட்டவனா இருக்கான், ஒரே ஒரு பதில் தாங்க அந்த இடத்துல, ஒரு சின்ன பதில் தான். என்னால நான் லேட்டா படுத்தேன், ஆறு மணிக்கு தான் எந்திரிச்சேன், இப்ப என்ன பண்ண சொல்றீங்கன்னு ஒரு கேட்ட அந்த ஒரு பதில் தான் அவருடைய வேலையை இழந்து அவருடைய மதிப்பை இழந்து அந்த வேலையை விட்டு அவர் தூக்கப்பட்டார். ஹல்லேலூயா. இப்படிதான் ஒரு இடத்துல பதில் சொல்லும்போது ஞானத்தோடு பதில் சொல்லணும். ஹல்லேலூயா. அடுத்தது பாத்தீங்கன்னா இரண்டாவது காரியம், நம்ம முதல்ல நமக்காக, நான் எனக்காக எப்படி ஆண்டவரே வாழ்றது, என் குடும்பத்துக்காக எப்படி வாழ்றது, என் பிள்ளைகளுக்காக எப்படி வாழ்றதுன்ற ஞானத்தை கேட்கணும். யாக்கோபு, அதாவது இந்த இடத்துல ரெண்டாவது காரியத்துல நான் சொல்ல வர்றது பாத்தீங்கன்னா என்னன்னா, யாக்கோபை குறிச்சு தாங்க சொல்ல போறேன். இப்போ நிறைய பேரு என்ன பண்றாங்கன்னா, நண்பர் தான் எனக்கு நண்பங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் தாங்க எனக்கு முக்கியம், என் பொண்டாட்டி எனக்கு முக்கியம் இல்லை, என் பிள்ளை எனக்கு முக்கியம் இல்லை, என் நண்பர்கள், நான் கூட என் சின்ன வயசுல இருந்து இது வரைக்கும் என்னோட அன்பா பழகிச்சுன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லுவாங்க. சில வந்து என் சித்தப்பா முக்கியம், என் பெரியப்பா முக்கியம், என் மாமா முக்கியம், என் மச்சான் முக்கியம், இவங்க தான் எனக்கு முக்கியம், நீங்க என்னோட வாழ்க்கையை குறிச்சு கூட நான் கவலைப்பட போறது இல்லைன்னா சில நட நிறைய நடக்குது அந்த மாதிரியான காரியங்கள். ஆனா ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு, முதலாவது உன்னை நீ பார்த்துக்கோ, உன் குடும்பத்தை பார், அதுக்கு பிற்பாடு நீ மற்றவர்களை பார் அப்படிங்கறது ஒரு ஞானம். யாக்கோபு அப்படிதான். முதல்ல வந்து முதல்ல அவர் விரும்பின பொண்ணு, அதாவது ம், அவர் முதல்ல விரும்பின பொண்ணுக்காக ஒரு ஏழு வருஷம் கஷ்டப்பட்டார். ரெ-, அஹ், இளைய மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஆனா சாரி, மூத்த மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அடுத்தது ஒரு ஏழு வருஷம் கஷ்டப்பட்டாதான் என் இளைய மகளை நீங்க கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு அவங்க மாமனார் சொல்லிடுவாரு. அதுக்கப்புறம் ஒரு ஏழு வருடம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் இளைய மகளை இரண்டு மகளையும் கல்யாணம் பண்ணிப்பாரு. அதுக்கப்புறம் மாமனாருக்காகவே கிட்டத்தட்ட இருபது வருஷம் இருபது வருஷம் அவங்க மாமனாருக்காகவே கஷ்டப்படுவார். அப்போ ஒரு சூழ்நிலையில யாக்கோபு என்ன பண்ணுவாருன்னா, தன்னுடைய இரண்டு மனைவிகளையும் ஆட்டு மந்தைக்கு கூட்டிட்டு போய், உங்க அப்பா நேத்து இருந்தது போல இன்னைக்கு இல்ல, முந்தன நாள் இருந்தது போல இன்னைக்கு இல்ல, அவருடைய முகத்துல ஒரு மாற்றம் தெரியுது, அவர் சுபாவத்துல ஒரு மாற்றம் தெரியுது, என்னை அந்நியனை போல ட்ரீட் பண்றாருன்னு சொல்லி யாக்கோபு தன்னுடைய மனைவிகள்கிட்ட சொல்லுவாரு. அவர் அப்பதாங்க யோசிச்சிருக்காரு, என்னன்னா இவ்வளவு நாள் என்னோட மாமனார் மாமனார் மாமனாருக்காகவே என்னுடைய இருபது கா இருபது ஆண்டு கால வாழ்க்கைய நான் இழந்துட்டேன். எனக்காக நான் எதையுமே சம்பாதிக்கல, என்னுடைய மனைவிகளுக்காக நான் எதையுமே சம்பாரிச்சு வைக்கல, என் பிள்ளைகளுக்காக நான் எதையுமே சம்பாரிச்சு வைக்கல, என் மாமனார் கூடவே இருந்து என் வாழ்க்கையை இழந்துட்டனே, நான் எனக்காக வாழணும் அப்படின்னு சொல்ற ஒரு ஞானம் அந்த இடத்துலதான் யாக்கோபுக்கு வந்துச்சு. ஹல்லேலூயா. அதற்கு பிற்பாடு அவர் தனியா போனதெல்லாம் நம்ம வேதத்துல இருக்கு, நீங்க படிச்சு பாருங்க. சோ ஆண்டவர் சொல்றாரு, இந்த இடத்துல நீங்க முதலாவது உங்களுக்காக வாழணும். ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க.
அ, ஒரு, ஒரு அண்ணன், ஒரு தம்பி இருக்கிறாரு. அவர்களுக்கு ரெண்டு அக்கா ரெண்டு தங்கச்சி இருக்கிறாங்க. அப்பா அம்மா இல்ல. அவங்க வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அப்பா அம்மா இல்லாத அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், நான் தானே செய்யணும் அப்படின்னு சொல்லி அக்காங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு, தங்கச்சிங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. கல்யாணம் பண்ணி வச்சு முடிக்கும் பொழுது அவருடைய வயசு நாற்பத்தி ஏழு. அல்லேலூயா. இதை நான் உண்மையா கேள்விப்பட்ட விஷயம். எங்க நான் பிறந்த சொந்த ஊர்லயே அந்த மனித அந்த மாதிரியான ஒரு மூணு பேரை எங்க நான் பார்த்திருக்கேன். அவருக்கு நாற்பத்தி ஏழு வயசு, நாற்பது வயசு தாண்டிட்டாவே பொண்ணு கிடைக்காது. அப்ப நாற்பத்தி ஏழு வயசுக்கு எங்க இருந்தா பொண்ணு கிடைக்கும்? படிக்காதவர், அவ்வளவு வந்து அழகும் கிடையாது, ரொம்ப பெரிய வசதியும் கிடையாது. சிலர்லாம் வசதிக்காக கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அது வேற. பட் ஆனா அழகு இல்ல, வசதி குறைவு தான், படிப்பு இல்ல. ஆ, அதே மாதிரி வில்லேஜ்கள்ல அப்ப என்ன ஆகுதுன்னா பொண்ணு கிடைக்கல. நாற்பத்தி ஏழு வயசுல அவருக்கு பொண்ணு கிடைக்கல. ஒரு நாள் வந்து ரொம்ப வேதனையோட அவரு அழுகுறாரு. அழுவும் போது அப்ப எங்க, எங்க, எங்களுடைய சொந்தக்காரங்களுக்கே அழுகுறாரு. அப்ப அழுவும் போது என், என்னை பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்லை, எனக்கு இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு போறதுக்கு யாருமே இல்லை, வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க, அவங்க தங்கச்சியை கூப்பிட்டு கேட்டா, ஏம்மா உங்க அண்ணனுக்கு சாப்பாடு போடல, பாத்துக்கலாம்ல, பொண்ணு பார்த்து வைக்கலாம்ல அப்படின்னு அவங்க சொல்லும் போது அவங்க சொன்ன ஒரு பதில், ஐயா நாங்க அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறோம், நீ முதலாவது உன்னுடைய காரியத்தை பாரு, உனக்கு ஒரு திருமணத்தை நீ செஞ்சுக்கோ, நாங்க அதுக்கப்புறம் நீ எனக்கு பண்ணி வை, நாங்க சொன்ன ஐயா கேட்கல, என் தங்கச்சிங்க முக்கியம்னு சொல்லி முதல்ல எங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு எங்களுக்கு இந்த வயசு ஆயிடுச்சு, நாங்க பொண்ணு கேட்டாலும் அவருக்கு கிடைக்கல ஐயா, நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வேதனையோடு சொல்றாங்க. இந்த இடத்துல என்ன தவறு அங்க நடந்திருக்குது? அவருக்கு நாற்பத்தி ஏழு வயசுல பொண்ணு கிடைக்காதுங்கிறது அவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர் அந்த இடத்துல என்னுடைய குடும்பம், என் தங்கச்சி, தம்பி அப்படின்னு சொல்லி அவர் இருந்ததுனால அவருக்கு நாற்பத்தி ஏழு வயசுல பொண்ணு கிடைக்கல. அவருடைய வாழ்க்கையில அவருக்கு வ-, ம், இருக்கக்கூடிய நல்ல ஆசீர்வாதங்கள், மனைவி, பிள்ளைகள், அவர் வாழ்க்கைய அவர் இழந்து போறாரு. சோ அதுதான் அது அந்த மாதிரியான சில காரியங்களை உதாரணப்படுத்தி நான் சொல்றேன். நீங்க எந்த இடத்துல நேரத்துக்கு உங்களுக்கு என்ன தேவை, உங்க பிள்ளைகளுக்கு என்ன தேவை, உங்க குடும்பத்திற்கு என்ன தேவை, மற்றவர்களுக்காக வாழ்ந்த காலம் போதும், மாமனார் மாமனார்னு அவர் யாக்கோபு வாழ்ந்த காலம் போதும் என்று கடைசியில எனக்காக தனக்காக வாழக்கூடிய ஞானம் அந்த நேரத்துல வந்ததுனாலதான் அவர் வெளியில கடந்து போய் அவர்கள் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்பட்டு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யோசேப்பு பிரதம மந்திரியான கதையெல்லாம், அந்த உண்மை சரித்திரங்கள் எல்லாம் நம்ம வேதத்துல உண்டு. ஹல்லேலூயா. சோ அதனால நேரத்துல உங்களுக்கான ஆசீர்வாதத்தை நீங்க இழந்து போயிடக்கூடாது. நேரமும் காலமும் திரும்ப வராது. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஞானத்தை எனக்காக என் பிள்ளைகளுக்காகவும் வாழக்கூடிய ஞானத்தை எனக்கு கொடுங்க ஆண்டவரே, நான் மற்றவர்களுக்காக வாழ்ந்தது போதும் அப்படிங்கிற ஞானத்தை கர்த்தரிடத்துல கேளுங்க. ஹல்லேலூயா. அதே மாதிரி மூன்றாவது காரியம், எதிரிகளை கையாளக்கூடிய ஞானம். ஹல்லேலூயா. நமக்கு நிறைய எதிரிகள் இருப்பாங்க, சத்துருக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. நமக்கு எதிரா அவங்க வந்து நிறைய சதிகள் செய்யறவங்களா இருப்பாங்க, நிறைய பிரச்சனைகளை கொடுக்கறவங்களா இருப்பாங்க. அந்த எதிரிகளுக்கு யாரோட வாழ்க்கையில அங்க எதிரி இல்லாம இருக்காங்க? எல்லாருக்குமே எதிரிகள் இருக்கிறாங்க. சோ அந்த எதிரிகளை கையாளக்கூடிய ஞானத்தை கர்த்தர் இடத்துல கேட்கணும். ஹல்லேலூயா. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு விஷயம், உம் அதாவது நெகேமியா ஆறுல ஆறு மூணுல இருக்கும் பாருங்க. நெகேமியாவுக்கு எதிரா மூன்று விரோதிகள் எதிரிகள் இருந்தாங்க. சர்பல்லாத்து, தெபியா, கேஷேம் என்ற மூன்று எதிரிகள் இருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நெகேமியா தன் கூட சமரசம் பேசுறதுக்கு மூணு பேர் வர சொல்றாங்க. ஆனா நெகேமியா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நான் வரல, ஏன் நான் ஏன் உங்க நாட்டுல செய்ய வேண்டிய காரியம் அதிகமா இருக்குது, அதனால நான் வரமாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல அந்த அவங்கள சந்திக்கிறத அவர் அவாய்ட் பண்றாரு. சிலர்லாம் பாருங்க, நான் சி-, ஒரு உண்மை சரித்திரம் கூட உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். செய்தியாளரா ஒரு பையன் இருந்தாரு. அவங்க சொந்த பெரியப்பா மகனே தான் ஒரு பெரிய அரசியல்வாதி. இந்த நம்ம தமிழ்நாட்டுல நடந்ததுல வெளிநாட்டுல ந-, ஒரு வெளி மாநிலத்துல நடந்த ஒரு விஷயம், உண்மை சம்பவம். அவங்க பெரியப்பா மகன் அவர் வந்து ஒரு அரசியல்வாதி. ஹல்லேலூயா. அரசியல்வாதி. அவர் வந்து ரோடு போடுற விஷயங்கள் மற்ற விஷயங்கள் அவர் சரியில்லை. அதை வந்து தன்னுடைய சித்தப்பா மகனான அந்த பையன் வந்து செய்தி, அதாவது ம், நியூஸ் லீடர், அதாவது ரிப்போர்ட்டர்னு சொல்லுவாங்களே, நியூஸ் லீடர். ஆ, அவர் வந்து நியூஸ் லீடரா இருக்கும்போது அதை பத்திரிகையில் எழுதிட்டார். எங்க பெரியப்பா பையன் அரசியல்வாதியா இருந்தும் ரோடு போட்டது சரியில்லை, கட்டடம் கட்டுறது சரியில்லைன்னு எழுதிட்டார். அதனால அவருக்கு பெரிய பிரச்சனை. ஸோ அவங்க ரெ-, அ, ஜனவரி இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஒன்னாம் தேதி அந்த பையனை அவங்க கூப்பிடுறாங்க. டேய் வாடா, உன்னோட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அ, ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி அந்த பையன் நியூஸ்ல கொடுக்குறாரு, என் பெரியப்பா மகனான இந்த அரசியல்வாதி ரோடு போட்டது சரியில்லை, வீடு கட்டுனது சரியில்லைன்னு சொல்லி அவர் மேலேயே அவர் பத்திரிகையில எழுதிட்டாரு. அடுத்த நாள் வந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி இரவு, சாரி முப்பத்தி ஒன்னாம் தேதி இரவு வந்து அவங்க கூப்பிடுறாங்க, வாடா உன் கூட கொஞ்சம் பேசணும், கொஞ்ச நேரம் வந்து சாப்பிட்டு போடா, சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. ம், அந்த பாருங்க, அந்த இடத்துல அவருக்கு ஞானம் இல்லை. முதல் நாள் தானே அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குற, அடுத்து அன்னைக்கு நைட் அவங்க கூப்பிடுறாங்க, நீ போலாமா? கொலை வெறியில இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? ஆனா என்ன பண்ணிட்டாரு, அவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லி போறாரு. தன்னோட அம்மா கிட்ட சொல்லல, தன் அண்ணன் கிட்டயும் சொல்லல. அப்பா இல்ல, சின்ன வயசுல இருந்து அவங்க அம்மா தான் கஷ்டப்பட்டு அவங்கள வளர்த்து ஆளாக்கி அவங்க அண்ணனை ஒரு பெரிய ஆளாவும் இவரை பெரிய நியூஸ் லீடர், அதாவது ரிப்போர்ட்டராகவும் ஆக்கியிருக்காங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்க அண்ணன், அவங்க சித்தப்பா பெரியப்பா பெரியப்பாவோட பசங்க வந்து கூப்பிட்டாங்கன்னு சொல்லி போயிட்டாரு. இவரு பெரியப்பா பை, அவங்க பெரியப்பா பசங்க, இவங்க சித்தப்பா பசங்க, சொந்த உறவு தான். போயிட்டாரு. என்ன பண்ணாங்க, அடிச்சு கொன்னு தரையில, ம், இந்த செப்டிக் டேங்க் இருக்கு இல்லைங்களா, செப்டிக் டேங்க்ல போட்டு புதைச்சிட்டாங்க அவரை. அடுத்த நாள் தேடி கிடைக்கல. அதுக்கப்புறம்லாம் நிறைய காரியங்கள் நடந்து அவர் கண்டுபிடிச்சாங்க. எவ்வளவு அறிவில்லாத தனம் பாத்தீங்களா? அந்த முதல் நாள் அவர்களுக்கு எதிராக செயல்பட்டுட்டு அடுத்த நாள் அவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லி போறாங்க பாத்தீங்களா. போய் அவர் ஒரு உயிரை இழந்துட்டார். சின்ன வயசு பையன், இருபத்தி மூணு வயசு பையன் தான், அவ்வளவுதான். அதை பார்க்கும்போது எவ்வளவு ஞானம் இல்லாம நடந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஞானம் இல்லாம நம்ம செயல்படவே கூடாது. நம்ம சபைக்கு எதிராக கூட அநேக காரியங்கள் நடத்துனாங்க ஊ-, நம்ம ஊர்ல. அப்ப நாங்க போய் எதிர்த்து, நீங்க என்ன செய்யறது, எங்க ஊ-, வீடு நாங்க கட்டுவோம்னு அவங்கள்ட்ட போய் நேருக்கு நேர் சண்டை போட்டு இந்த இடத்துல இந்த ஸ்தலம் கட்டியிருக்க முடியல. ஏன்னா ஒரு ஆளால தனியா நின்னு நம்ம சமாளிக்க முடியாது. ஊரா இருக்கும்போது நம்ம ஒரு ஆள் தனியா நின்னு அந்த இடத்துல நாங்க அமைதியா அமைதி காத்துட்டோம். வேண்டாம், யாருக்கிட்டையும் எதுவும் பேசக்கூடாது, எந்த பதிலும் எந்த இடத்துலயும் கொடுக்க கூடாதுன்னு உ-, நம்ம நமக்கு எதிரடியா செயல்படுற காரியங்களை நம்ம அமைதியா இருந்துடணும். அப்பொழுதுதான் நம்ம காரியத்துல சித்தி உள்ளவர்களா இருக்க முடியும். ஹல்லேலூயா. இன்னும் அநேக காரியங்கள் இருக்குங்க. நீங்க ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கினா கடன் கொடுக்கறதுல ஞானம் உள்ளவங்களா இருக்கணும். அதை நீங்க வாக்கு தபர் நான் அடுத்த மாசம்லாம் ரெண்டு ரூபா வட்டி போட்டு கொடுத்துட்றேன், மூணு ரூபா வட்டி போட்டு கொடுத்துறேன், இப்படி பண்ணிடுறேன் அப்படி பண்ணிடுறேன், தயவு செஞ்சு வாக்கு கொடுக்காதீங்க. எந்த காரியமா இருந்தாலும் உங்க சூழ்நிலைக்கு தகுந்தது போல யோசிச்சு ஞானமாய் செயல்படுங்க. ஹல்லேலூயா. அதுதாங்க ஆண்டவர்கிட்ட கேட்கிற ஒரே விஷயம். நீங்க என்ன கேட்கணும் அப்படின்னா, முதலாவது ஆண்டவரே எனக்கு பதில் சொல்றதுக்கு கத்துக் கொடுங்க. ரெண்டாவது எங்களுக்காக என் குடும்பத்துக்காக நான் எப்படி வாழணும்னு எனக்கு கத்துக் கொடுங்க ஆண்டவரே. மூன்றாவது என் எதிரிகளையும் என் சத்துருக்களையும் எப்படி நான் சமாளிக்கணும்னு எனக்கு கத்துக் கொடுங்க. சிலர்லாம் பாருங்க, குழந்தை இல்லாம இருப்பாங்க. ஹல்லேலூயா. குழந்தை இல்ல இல்லாம இருப்பாங்க. முன்னாடி நல்லா பேசுவாங்க, பின்னாடி அவளுக்கு குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அந்த வார்த்தைக்கு நீங்க செவி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கும் போது நிறைய பேர் தற்கொலைக்கு நேரா போயிடுவாங்க. எவ்வளோ பிரச்சனைகள். அதாவது அதனாலதான் சொல்றாங்க, உங்களுக்கு பின் பின் பின்னாடி பேசுகிறவங்களுடைய அந்த சலசலப்பின் சத்தத்திற்கு செவி கொடுக்க கூடாது. அந்த செவி கொடுக்காம நடந்து கொள்ளணும். அப்படியே சிலர்லாம் நம்மளை பத்தி ஒரு அவதூறு பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய உலகத்துல அவதூறு பேசாத ஏதாவது இருக்கா? நிறைய அவதூறு பேசுவாங்க, நம்மளை குறிச்சு தப்பு தப்பா பேசுவாங்க. அந்த அதுக்கெல்லாம் நம்ம காது கொடுக்கவே கூடாது. காது கொடுத்து அதை அதுக்கு அதை நம்ம இருதயத்துல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனால வேதனைப்படுறது என்னவோ நம்ம தான். அதனால ஆண்டவர்கிட்ட கேட்கணும், யார் என்னை குறிச்சு அவதூறா பேசினாலும் அதை கண்டுகொள்ளாது இருக்கிற இருதயத்தையும் அந்த ஞானத்தையும் எனக்கு கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கணும். ஹல்லேலூயா. அதே மாதிரி பெற்றோர்களுக்கு நான் சொல்றேன், பிள்ளைகளுக்கு முன்னாடி நீங்க சண்டை போட்டு, இல்ல கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ நம்ம வந்து உதாசனப்படுத்தி பேசுறது, இகழ்வா பேசுறது, சண்டை போட்டுக்கிறதெல்லாம் பிள்ளைகள் பார்த்தாங்கன்னா நாளைக்கு என் அப்பாவே என் என் அம்மாவை வேஸ்ட்டு போயிடு நீ அப்படின்னு சொல்றாருன்னு நாளைக்கு பிள்ளைகள் பெருசாகி அம்மாவை பார்த்து நீ என்னத்துக்கு வேஸ்ட்டு, நீ போம்மா, நீ தேவையில்லை அப்படின்னு அ-, அ-, உதாசனப்படுத்துவாங்க. அப்பாக்களை மனைவி, அதாவது மனைவிகள் வந்து தன் கணவனை நீங்க இகழ்வா பேசுனீங்கன்னா பிள்ளைகள் பெருசாகி அதே மாதிரி தான் பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னா, நீ எல்லாம் வேஸ்ட்டுப்பா, நீ என்னப்பா சம்பாரிச்ச போப்பா அப்படின்னு பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் குடும்பத்துல பிள்ளைகள் மத்தியில ரொம்ப கவனமா பேசுங்க. ரொம்ப தேவையில்லாத பேசாதீங்க, ரொம்ப கவனமா பேசுங்க, ஞானத்தோட நடந்துக்குங்க. நீங்க ஞானத்தை கண்டிப்பா கர்த்தரிடத்துல கேட்டு பெற்றுக்கணும். ஹல்லேலூயா. நீங்க ஞானத்துல குறைவுள்ளவர்களா இருக்கக்கூடாதுன்னு தான் ஆண்டவர் இந்த நேரத்துல விரும்புகிறார். ஹல்லேலூயா. அதனால ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே எனக்கு பதில் சொல்ல கற்றுக் கொடுங்க, எனக்காக வாழ்றது எனக்கு கற்றுக் கொடுங்க, சூழ்நிலைகளை கையாளுகிறத கற்றுக் கொடுங்க, எதிரிகளை கையாளுகிறது, சத்துருக்களை கையாளுகிறது, என் ஆபீஸ்ல நான் எப்படி பதில் சொல்லணும், எப்படி நடந்துக்கணும், ஒவ்வொரு காரியத்திலும் உங்களிடத்துல கையில ஒரு பணம் கிடைக்குதுன்னா அதை கூட எப்படி ஆண்டவரே எனக்கு இவ்வளவு பணம் கிடைச்சிருக்கு, நான் இதை எப்படி கையாளணும், நான் எப்படி கையாளணும், இதை நான் இழந்து போயிடக்கூடாது, நான் எப்படி கையாளணும், ஒரு பிரச்சனையை எப்படி கையாளணும், எல்லாத்துக்குமே ஆண்டவரிடத்துல நீங்க ஞானத்தை கேளுங்க. அப்பொழுது ஆண்டவர் உங்களை ஞானமாய் நடத்துவார். உங்களுக்கு இடு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் உங்களை ஞானமாய் நடத்துவார். ஹல்லேலூயா. Praise the Lord. இந்த வாய்ப்பு கொடுத்திருக்க நம்மளுடைய சபைக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.